Purananuru padal. பாடி வந்தது இதற்கோ? பாடியவர்: கழாத் தலையார். பாடப்பட்டோன்: சேரமான் குடக்கோ நெடுஞ் சேரலாதன். திணை: வாகை. துறை: மறக்களவழி. குறிப்பு: இவன் சோழன் வேற்படக்கைப் பெருநற்கிள்ளியொடும் போர்ப்புறத்துப் பொருது களத்து வீழ்ந்தனன். அவன் உயிர் போகா முன்னர் அவனைக் களத்திடைக் கண்ட புலவர் பாடியது இச்செய்யுள். களிறு முகந்து பெயர்க்குவம் எனினே. ஒளிருமழை தவிர்க்கும் குன்றம் போலக். கைம்மா எல்லாம் கணையிடத் தொலைந்தன. கொடுஞ்சி நெடுந்தேர் முகக்குவம் எனினே. கடும்பரி நன்மான் வாங்குவயின் ஒல்கி. நெடும்பீடு அழிந்து நிலம் சேர்த்தனவே. கொய்சுவல் புரவி முகக்குவம் எனினே. மெய்ந்நிறைந்த வடுவொடு பெரும்பிரி தாகி. வளீவழக் கறுத்த வங்கம் போலக். குருதியம் பெரும்புனல் கூர்ந்தனவே ஆங்கு. முகவை இன்மையின் உகவை இன்றி. இரப்போர் இரங்கும் இன்னா வியன்கலத்து. ஆள்நழிப் படுத்துவாளிர் உழ. கடார யானைக் கால்வழி யன்ன வென். தெடாரித் தென்கண் தெளிர்ப்ப வொற்றிப். பாடி வந்த தெல்லாம் கோடியர். முழவுமொள் திருமணி மிடைந்தநின். அரவுறழ் ஆரம் முகக்குவம் எனவே. போர்புறம் என்னுமிடத்தில் இக்கால பேட்டைவாய்த்தலைப் போர். சோழன் பெருநற்கிள்ளி வென்றான். சேர அரசன் குடக்கோ நெடுஞ்சேரலாதன் போர்க்களத்திலேயே வீழ்ந்து கிடந்தான். புலவர் கழாத் தலையார் தன் தெடாரிப் பறையை முழக்கிச் சேரனைப் புகழ்ந்து பாடிக்கொண்டு சென்றார். அவன் கழுத்தில் அணிந்திருந்த மணி ஆரத்தைக் கேட்டார். சேரன் வழங்கினான். புலவர் ஆரம் தரும்படி கேட்ட செய்தி இந்த பாடலில் கூறப்படுகிறது. யானையைப் பரிசாகப் பெறலாம் என்றால் மழையில் நனையும் குன்றம் போன்று எல்லா யானைகளும் அம்புமழையில் மூழ்கிக் கிடக்கின்றன. தேரினைப் பரிசாகப் பெறலாம் என்றால் இழுத்துச் செல்லும் குதிரை சாயச் சிதைந்து சீரழிந்து நிலத்தில் கிடக்கின்றன. குதிரைகளை பரிசாகப் பெறலாம் என்றால் உடம்பெல்லாம் வழும்பு காயம்பட்டு புயல் காற்று தாக்கி பாய்மரம் அறுந்துபோன வங்கக் கப்பல் போல குருதிக் கடலில் மிதக்கின்றன. எனவே உன்னை பாடி உன்னிடமிருந்து அள்ளிச் செல்லும் பொருள் யாதொன்றும் இல்லை. எனவே இந்த போர்க்களம் இரப்போர் வருந்தும் போர்க்களமாக உள்ளது. காரணம் உன் போர். போராளிகளை வைக்கோலாக உதிரி மிதித்த போர்க்களம். நீ உன் வாளை கலப்பையாக்கிக் கொண்டு உழுது அழித்த போர்க்களம். இங்கே என் தெடாரி தடாரிப் பறையில் இசையெழுப்பி உன்னை பாடிக்கொண்டு வந்துள்ளேன். யாழிசைப் பாணர் கழுத்தில் தொங்கும் முழவு போல உன் கழுத்தில் தொங்கும் மணியாரத்தைப் பெறலாம் என்று வந்துள்ளேன் என்கிறார் புலவர்.
போர்புறம் போரில் சோழன் பெருநற்கிள்ளி சேரனை வென்றான். சேரன் போர்க்களத்தில் இறந்தான். புலவர் கழாத் தலையார் சேரனைப் புகழ்ந்து அவனது மணி ஆரத்தை கேட்டார். யானை, தேர், குதிரைகள் பரிசாகப் பெற வாய்ப்பில்லை, ஏனெனில் அவை போரில் அழிந்தன. போர்க்களம் இறப்போர் வருந்தும் இடமாக உள்ளது. புலவர் யாழிசைப் பாணர் முழவை போல சோழன் கழுத்தில் தொங்கும் மணியாரத்தை பெற வந்துள்ளார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.